நான் கூட மனசுக்குள்ள ஆசை வளர்த்திக்கிட்டேன் உன்னை பார்த்துதான் மாமா, உன்னை பார்த்துதான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது போல் ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்கள் வாய்ஸ் ரொம்ப ஸ்வீட் அண்ட் க்யூட்டாக இருக்கும். அது என்ன ஸ்நாக்ஸ் அப்படி தானே கேட்குறீங்க. வாங்க, அந்த ஸ்நாக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஸ்நாக்ஸ்க்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். ஆமாங்க, ஒரு சூப் வைக்க போகிறோம், ஒரு சைட் டிஷ் வைக்க போகிறோம். என்ன சூப் அப்படின்னா தூதுவளை சூப்பு. தூதுவளை சூப்பு சாப்பிட்டா வாய்ஸ் அவ்வளோ ஸ்வீட் ஆயிருமா எப்படி அப்படி தானே யோசிக்கிறீங்க. ரெசிபியை பார்த்துக்கிட்டே அதுக்கான கரெக்டான ரீசனை சொல்கிறேன், அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. தூதுவளையை கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கத்திரிக்கோலை தேடுனா கிடைக்குதா, கையிலே பறிச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன டெக்னிக். அந்த நுனியை கிள்ளணும் அப்படின்னா அழுங்காமல் கிள்ளி எடுத்துடலாம். ஸோ தூதுவளை இலைகளை வந்துட்டு நான் பறித்து எடுத்துக்கிட்டேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓமவல்லி பறித்து எடுத்துக்கிட்டேன். தூதுவளை வந்து சூப்பு செய்கிறதுக்காகவும் ஓமவல்லி வந்துட்டு பஜ்ஜி செய்கிறதுக்காகவும் நாம் வந்து பறித்து எடுத்துக்கிட்டோம். இந்த மாதிரி மூலிகை இலைகளை பயன்படுத்தி நீங்கள் ஸ்நாக்ஸ் செய்யும் பொழுது உங்களுக்கு அது ஹெல்த்தியும் கூட. இப்போ வந்து தூதுவளை இலை அரைக்கிறதுக்கு முன்னாடி சீரகம், மிளகு, ஒரு தக்காளி கட் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சம் பூண்டை தோல் நீக்கிட்டு ஒரு சின்ன பூண்டு சைஸ்க்கு ஒரு இஞ்சி இதை போட்டு அப்படியே கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கூட ஆயில் சேர்க்காம இந்த சூப் நம்ம ரெடி பண்ண போகிறோம். இப்போ வந்துட்டு ஏற்கனவே வந்துட்டு ஒரு அரை லிட்டர் தண்ணி வந்து கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ அரைச்ச விழுது அதில் நம்ம சேர்த்துடலாம். தூதுவளை, ஜீரகம், மிளகு, பூண்டு, இஞ்சி அரைச்சி இதை அப்படியே ஒரு கொதி வரும்போது கொஞ்சமாக உப்பு போட்டு இறக்கணும் அப்படின்னா சூப் ரெடி. ஒரு சொட்டு கூட நான் எண்ணெய் விடலைங்க. டேஸ்ட்டுக்கு நான் கேரண்டி, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க கூட விரும்பி குடிப்பாங்க. நல்லா கொதிச்சு இருக்கு இல்லைங்களா. ஒரு பிஞ்ச் உப்பு, தேவையான அளவுக்கு நீங்கள் சால்ட்டு சேர்த்து இறக்கிக்கோங்க. குழந்தைகளுக்குன்னா வடிகட்டி கொடுங்க, பெரியவங்க குடிக்கிறீங்கன்னா அப்படியே நீங்கள் வந்து குடிக்கலாம். செம்ம டேஸ்டியாக இருக்குங்க அந்த சூப்பு, ஆயில் இல்லாத ஹெல்த்தியான சூப்பு. இப்போ அடுத்து ஸ்நாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பஜ்ஜி மாவை மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டு முட்டை வேக வச்சு எடுத்ததுனால கொஞ்சம் முட்டை போண்டாவும் கொஞ்சம் வந்துட்டு ஓமவல்லி போட்டு ஓமவல்லி பஜ்ஜியும் நம்ம எடுத்துக்கிறோம். சரி, இந்த ஓமவல்லி பஜ்ஜி தூதுவளை சூப்பு சாப்பிட்றதுனால எப்படி வாய்ஸ் ஸ்வீட் ஆகும் தானே கேட்குறீங்க. ஓமவல்லி தூதுவளை ரெண்டுமே சாப்பிடும் பொழுது நமக்கு வந்து சளி பிடிக்காதுங்க. சளி பிடிச்சாதான் தொண்டை கட்டும், தொண்டை கரகரப்பு, தொண்டை கமறல் இதெல்லாம் வருங்க. இந்த மாதிரி மூலிகை இலைகளை நீங்கள் சூப்பாக செஞ்சு சாப்பிடும் பொழுது தொண்டைக்கட்டு எதுவுமே வராது. ஹெல்த்தியான ஸ்வீட்டான கிளியரான வாய்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு நான் கேரண்டி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், தொடர் வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நான் சூப்பு சாப்பிட போகிறேன், நீங்களும் ரெடி பண்ணி சாப்பிட்டுட்டு ரெசிபி எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள்.
யார் பேச்சு கேட்டாலும் என் காதில் கேட்பதெல்லாம்.
சப்ஸ்கிரைப், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.